அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 14/4/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 3:45 முதல் 4:45 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 மேஷலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தினசரி செயல்களை செய்வது கடினமாக இருக்கலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். இன்று அமைதியுடன் இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் பொறுமை மிகவும் அவசியம். சக பணியாளர்களுடன் உரையாடும் பொழுது அமைதியான முறையை கடைபிடிக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க துணையுடன் நட்போடு பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை தக்க வைத்துக் கொள்வதை கடினமாக உணர்வீர்கள். செலவுகளை முன்கூட்டியே திட்டமிடுவது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் சிறப்பானது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்று புத்திசாலித்தனத்தில் நம்பிக்கை வைத்து செயலாற்றுங்கள். உங்களது நேர்மறையான எண்ணங்களும் தைரியமும் இன்று உதவும். பணியை பொறுத்தவரை பணி மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்களிடம் இருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணர வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையை புரிந்து கொண்டு அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். இதனால் இன்று உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். இன்று பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் சிறிது முயற்சி எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிக பணிகள் காணப்படலாம். எனவே திட்டமிட்டு முறையாக பணியாற்றினால் திறமையாக செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் துணையிடத்தில் பேசும்போது பொறுமை மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படுகிறது. உங்களிடம் பணம் இருந்தாலும் திருப்திகரமான நிலை இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறு பிரச்சனைகள் இன்று காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையோடு இருக்க வேண்டும். உங்களது உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாள்வது கடினமானதாக இருக்கலாம். அதிகரிக்கக்கூடிய வேலை காரணமாக தவறுகள் நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று சகஜமாக பேசுவதன் மூலமாக உறவில் திருப்தி நிலவும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை சரியான முறையில் பயன்படுத்த இயலாது. இன்று பணம் கரைந்து விடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவலையின் காரணமாக பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் குழப்பங்கள் காரணமாக மேற்கண்ட செயல்கள் தாமதமாக முடியலாம். இன்று அஜாக்கிரதை காரணமாக விலை மதிப்புமிக்க பொருளை இழக்க நேரிடலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பயணங்கள் ஏற்படலாம். அதனால் பதட்டம் காணப்படலாம். பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது விஷயங்கள் சகஜமானதாக எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. பேச்சுவார்த்தை மூலமாக கருத்து வேறுபாடுகளை தீர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக தேவையில்லாத செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இது தவிர்க்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்கள் மற்றும் தோள்களில் வலி காணப்படலாம். உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகம் மற்றும் அது சம்பந்தமான ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அனுபவம் மூலமாக இன்று பாடம் கற்கும் வாய்ப்பு ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை குறிப்பிட்ட நேரத்திற்கு முன் உங்களால் செய்ய முயலும். இன்று இதன் மூலமாக மேல் அதிகாரிகளின் நம்பிக்கையை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் பொருத்தமான ஜோடிகளாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் மிகுதியாக காணப்படலாம். வங்கி இருப்பு அதிகரிக்க முடியும். இன்று இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விரைவாக செயலாற்றி பொறுப்புகளை எளிதில் முடிப்பீர்கள். கனவுகள் உங்களுக்கு நனவாகும். உங்களுடைய நேர்மறையான மனப்பாங்கின் மூலமாக இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் ஆற்றக்கூடிய பணியின் மூலமாக நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக அவரை நன்கு புரிந்து கொள்ள முடியும். இதனால் மகிழ்ச்சி ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத பண வருவாய் காணப்படலாம். இதனால் மிகுந்த திருப்தி உண்டாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக இன்று சௌகரியமாக காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முயற்சியின் மீது நம்பிக்கை வைத்து திறமைகளை மேம்படுத்துவதன் மூலமாக சாதகமான பலன்களை பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிக்கு மேல் அதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று எண்ணுவீர்கள். இதனால் தன்னம்பிக்கை குறைந்து போகலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் தோல் எரிச்சல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஏமாற்றங்கள் காணப்படுவதால் இந்த நாளை திட்டமிட வேண்டியது அவசியம். பொறுமையாக இருந்து மிடுக்குடன் செயல்பட வேண்டும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் பணிகளை கையாளும் போது அதிக கவனம் தேவை. எனவே உங்களது பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்கள் துணைக்கு இடையே வாய் சண்டை இன்று நடக்கலாம். அதனால் துணையுடன் பேசுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் இன்று காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். நஷ்டத்தை தவிர்க்க உங்களது நிதி நிலையை கண்காணிப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் உங்களை ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். உங்களுக்கு தோல் மற்றும் முதுகு வலி போன்ற உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பொதுவாக இன்று திருப்தியோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களால் சுமூகமாக பணியாற்ற முடியும். இது மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சமநிலையோடு பழகுவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்துடனும் திருப்தியுடனும் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய தன்னம்பிக்கை காரணமாக கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திறமையோடு மேற்கொள்வதில் நேர்மறையாக இருப்பீர்கள். மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை சம்பாதிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் அமைதியோடு பேசுவீர்கள். உங்களுடன் மனம் திறந்த அணுகுமுறை உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதை உங்கள் குடும்பம் நெருங்கிய உறவுகளுடன் வெளியிடத்தில் செல்வதன் மூலமாக பயனுள்ள விஷயங்களுக்காக செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். இன்று வலிமை மிக்க நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தியானம் மூலமாக மன அமைதி பெற முடியும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது நல்லது. பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய திட்டமிடல் மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று உங்களது போக்கில் அனுசரணையை கடைபிடிப்பதன் மூலமாக மகிழ்ச்சியான தருணங்களை காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்படாமல் சகஜமாக நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத விதமாக பணத்தை இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுகிறது. உடற்பயிற்சி செய்து புத்துணர்வு பெறலாம். இதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.